தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தை விட்டு பிரிந்ததற்கு பின்பாக எந்த ஒரு விஷயமும் எந்த ஒரு அமலும் பின்தொடராது. மூணே மூணு அமலை தவிர. அந்த மூணு அமல்ல ஒன்று என்னன்னு சொன்னா, வலதுன் சாலிஹுன் எது உலகும், தன்னுடைய பிள்ளையை மக்தப் மதரசாவிற்கு அனுப்பி அங்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த விஷயங்களை எல்லாம் அந்த பிள்ளைகள் கற்று நாளை நான் இல்லாத பொழுது நம்மை சீரும் சிறப்புடனும் ஒழுக்கத்துடனும் நடத்தக்கூடிய ஒரு பண்பை நம்மளுடைய பெற்றோர்கள் நமக்கு தந்திருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்காக நாம் துவா செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை அவர்களுக்கு கொடுப்பது தான் சொத்து. நம்ம நம்மளுடைய காலத்துக்கு அப்புறம், நம் இந்த உலகத்தை விட்டு பிரிந்ததற்கு அப்புறம் நமக்காக துவா கேட்கக்கூடிய ஒரு பிள்ளைகள் இந்த மக்தப் மதரசாவில் தான் வளர்கிறது என்பதில் நாம் மறந்துவிடக்கூடாது. அதுதான் நமக்கு இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சொத்து. உதாரணத்துக்கு அந்த விஷயத்தை குறைபாடுடன் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் முதலிலே இந்த சமுதாயம் எந்த விஷயத்துல பின்தங்கிடணும், இந்த சமுதாயத்தை எப்பொழுது பின்தங்க பின்தள்ள வைக்க வேண்டும் என்பதற்காக போட்ட திட்டம், ஃபர்ஸ்ட் திட்டம் என்ன அப்படின்னு சொன்னா, மதரசாக்களை பிள்ளைகளை அனுப்பாம விடுறது தான் ஃபர்ஸ்ட் திட்டம். நம்மளுடைய மார்க்கம் முன்னேறி செல்வதற்கு முதலில் முடக்கப்பட்ட ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? பிள்ளைகளை மக்தப் மதரசாவிற்கு அனுப்ப விடாம என்னென்ன சூழ்ச்சிகள் செய்ய வேண்டுமோ பல நபர்கள் நம்மளுடைய சமுதாயத்திற்கு சூழ்ச்சி செய்தார்கள். ஆனாலும் அல்லாஹு தாலா நம்மை காப்பாற்ற வேண்டும். வரக்கூடிய ஜென்ரேஷன் வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு நாம் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பங்கு, பெற்றோர்களாக நாம் செய்யக்கூடிய முதல் பங்கு என்னவென்று சொன்னால், நம்மளுடைய பிள்ளைகளை மக்தப் மதரசாவிற்கு அதிகமாக ஒரு ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு நிலையை நாம் பெற வேண்டும். இப்போ உள்ள பிள்ளைங்க எல்லாமே ஒரு ஆறாவது படிக்கும் பொழுது ஒரு மெச்சூரிட்டி லெவல் அதிகமாக போயிடுது. ஒரு ஆறாவது படிக்கிறாங்க, ஏழாவது படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலே அவங்களுடைய ஆட்டிடியூடு எப்படி மாறுது அப்படின்னு சொன்னா, நம்ம விட வேற யாருமே இந்த உலகத்தில் பெரியவங்க கிடையாது, நம்ம ஏன் மற்றவங்களுடைய சொல்ல கேட்கணும், அதை மாதிரி ஒரு மென்டாலிட்டி இப்போ உள்ள பிள்ளைங்கள் மத்தியில் அதிகமாக பரவக்கூடிய ஒரு நிலை. அந்த நிலையை தடுப்பதற்கு எங்கே இருக்கு அப்படின்னு சொன்னா மக்தப் மதரசா தான். எந்த ஒரு பிள்ளையாக இருக்கட்டும், மதரசாவிற்கு அனுப்பும் பொழுது ஹஸ்ரத்தை திட்டுவாங்க, ஹஸ்ரத் அடிப்பாங்க அப்படின்ற அந்த பயம், இரையச்சம் என்பது அந்த மதரசாவிலே தன்னாலேயே அந்த பிள்ளைக்கு உருவாகிடுது.
அப்படிப்பட்ட அந்த ஒரு நிலைதான் நமக்கு முக்கியம் தேவை. நம்மளுடைய அடுத்த வரக்கூடிய அந்த சமுதாயம் நிலை பெறுவதற்கு உறுதியான ஒரு ஊன்றுகோல் என்ன அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய பிள்ளைகளை அதிகமாக மக்தப் மதரசாவிலே ஆர்வம் காண்பிப்பது தான் அடுத்த தலைமுறையை தீனுடைய மார்க்கத்திலே மிகவும் பிடிப்புடன் வளர்வதற்கு நாளைய விதைகள் இவர்கள்தான். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட ஒரு நிலையை நமக்கு தந்த அருள் புரிவானாக. பிள்ளைகளுக்கு அதிகமான ஒரு ஆர்வத்தை மூட்டக்கூடிய ஒரு நிலையை நமக்கும் நம்மளுடைய மொஹல்லாவை சார்ந்து இருக்கக்கூடிய நன்மக்களுக்கும் அல்லாஹு தாலா மென்மேலும் தந்த அருள் புரிவானாக. மிகப்பெரிய சொத்தாக இருக்கக்கூடிய நம்மளுடைய பிள்ளைகளை மக்தப் மதரசாவிலே ஆர்வமூட்டி நாளை நமக்கு பின்னால் நம்மளுடைய நிலைக்கு பின்னால் அவர்களுடைய துவாவை எதிர்பார்த்து வாழக்கூடிய நன்மக்களால் வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.